Hello dear viewer, ninety-eight percent of those who watch the news on our channel are not subscribed. We request you to subscribe immediately and support us to continue publishing all the news in a quality manner.
Vinayagar சதுர்த்தியை முன்னிட்டு கோவையில் பதினாறு நாட்கள் பூஜைகள் நடைபெறும் ஆர் எஸ் புரம் வித்தக விநாயகர் கோவில். நாடு முழுவதும் இன்று விநாயகர் சதுர்த்தி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பல்வேறு இடங்களில் ஊர் பொதுமக்கள் சார்பில் ஆங்காங்கே விநாயகர் சிலைகள் வைத்து விநாயகர் வழிபாடு நடத்தப்பட்டு வருகிறது. கோவையிலும் பல்வேறு பகுதிகளில் விநாயகர் சிலைகளை வைத்து விநாயகர் சதுர்த்தி விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக கோவை ஆர் எஸ் புரம் குடியிருப்போர் நல சங்கம் சார்பில் வித்தக விநாயகர் கோவிலில் முப்பத்தி ஆறாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த கோவிலில் சிறப்பம்சம் விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு வருடம்தோறும் பதினாறு நாட்கள் தொடர்ந்து சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அதன்படி முப்பத்தி ஆறாம் ஆண்டான இந்த வருடமும் பதினாறு நாட்கள் சிறப்பு பூஜைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. விநாயகர் சதுர்த்திக்கு முன்பு பத்து நாட்களும் விநாயகர் சதுர்த்தியோடு சேர்ந்து தொடர்ந்து ஆறு நாட்களும் சிறப்பு பூஜைகள் நடைபெறுவது வழக்கம்.
ஓம் கணானாம் த்வா கணபதிம் ஹவாமஹே கவிம் கவீனாமுபமஸ்ரவஸ்ரம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணஸ்பதே ஆனத்ரின்மன்னோதபீதி ததாதனம். ஓம் ஸ்ரீ வித்தக மகாகணபதி தேவதாபியோ நமஹ. நமது அருள்மிகு வித்தக விநாயகர் திருக்கோவிலில் முப்பத்தாறாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சனம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பதினெட்டாம் தேதியிலிருந்து அடுத்த மாதம் இரண்டாம் தேதி வரை பதினாறு நாட்கள் உற்சாகம் வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. இது முப்பத்தி ஆறாம் ஆண்டு. தினமும் காலை ஆறரை மணி அளவில் மகா கணபதி ஹோமமும், ஏழரை மணி அளவில் மகா அபிஷேகமும், எட்டரை மணி அளவில் மகா தீபாராதனை நடைபெறுகிறது. பதினாறு நாட்களும் பதினாறு விதமான அலங்காரத்தில் எழுந்துருளி அருள்மிகு வித்தக விநாயகர் பக்தர்கள் அருள் பாவித்துக் கொண்டிருக்கிறார்.